வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸில் வரக்கூடிய ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல், மிகைப்படுத்தாமல், உள்ளது உள்ளவாறு இந்த கிரகம் இங்கே இருந்தால் இது மாதிரி அமைப்பில் திக்பலம், ஸ்தானபலம், திருக்பலம், கோச்சார அமைப்பில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எப்படி அமைகிறது, அது எந்த மாதிரி இடத்துல இருந்தால் எப்படி, உங்களோட தசாபுக்திகளோட சேர்த்து பார்க்கும்பொழுது எப்படி துல்லியமான பலன்கள் எடுக்க முடியுங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உங்களுடைய கர்ம பலன் வந்து இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் எப்படி வந்து ஒளி தத்துவம் மூலமாக செயல்படுகிறது பார்த்து அது மூலமாக நம்ம பலன் அடைஞ்சு கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் அடுத்து வரக்கூடிய நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள், அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் வரக்கூடிய அந்த second half of two thousand twenty five எத்தகைய ஒரு காலகட்டமாக நமக்கு வரப்போகுதுன்னு நாம் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரருக்கு எப்படி வரப்போகுதுங்கிறது குறிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு ஜூலை மாதம் பிறக்கும் பொழுதே எத்தகைய ஒரு அமைப்பு பிறக்குதுன்னு பார்த்தா, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்துக்கு போயிட்டார். மே பதினஞ்சுலேருந்தே அஷ்டமத்துக்கு போய் ஜூலை மாதம் பிறக்கும் பொழுதே குரு வந்து எட்டாம் இடத்துல இருந்து தான் ஜூலை மாதம் விருச்சிக ராசிக்காரருக்கு பிறக்கிறது. அதே மாதிரி ராகு நாலாம் இடத்திலும் கேது பத்தாம் இடத்திலும் அதே சமயத்தில் சனி ஐந்தாம் இடத்திலும் இருக்க ஜூலை மாதம் பிறக்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு எப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இப்போ வெளி நாடு வெளி மாநிலம் குறித்து அது அதை தொடர்பு பெற்று தொழில் பண்ணுறவங்க, வேலை செய்கிறவங்க, அதே சமயத்தில் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, படிக்கணும்னு நினைக்கிறவங்க, கொஞ்சம் தள்ளி போனாதான் அவங்களுக்கு உயர்வுன்னு நினைக்கிறவங்க, அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு சாதகமான பலன். டக்குன்னு அவங்களுக்கு அப்ளை பண்ணால் டக்குன்னு வந்து மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட் ஸ்டாக்ல இருக்கிறவங்க, கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க, ஃபினான்ஷியல் லைனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சாதகமான ஒரு அமைப்புகள் அப்படியே லைட்டாகவே உங்களுக்கு தென் தென்பட வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே சமயத்தில் நாலு பத்துல ராகு கேதுகள் சம்மந்தப்படும் பொழுது தொழில் விஷயமாக வேலை விஷயமாக பல மாற்றங்களை கொடுக்கும். டொமைன் சில பேர் சில இதெல்லாம் மாற்ற வேண்டியதாக இருக்கும். பண்ணக்கூடிய துறையிலேருந்து இன்னொரு துறையை மாற வேண்டியதாக இருக்கும். அல்லது ஒரு துறை வச்சுட்டு இன்னொரு துறையில் ஒரு கை வைக்கிற மாதிரி ஒரு தொழிலதிபர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் இடம் இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனத்தில் சில மாற்றங்கள், கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுறது, அல்லது விற்றுட்டு ஒன்று ஒன்று வாங்குறது, இருக்கிறத வந்து ஒன்றுமே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இது மாதிரியெல்லாம் நிறையா விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கட்டாயம் உண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தாயார் விஷயம், அவங்களோட உடல்நலை விஷயமும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும்.
குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக மெனக்கெடுதல், அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய விளையாட்டு, எது மாதிரி துறையில் அவங்க வந்து நம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்களோ, வேலை வாய்ப்பு, அது மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் செலவு செய்கிறது, மெனக்கெடுதல், நிறையா வந்து அவங்களை சார்ந்து நம்ம வந்து உழைக்கக்கூடிய அமைப்புகள், சமயங்கள் விரைய பண்ணக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் ஐந்தாம் இடத்திற்கு சனி சனி கொடுக்குறார். அதே சமயத்தில் மூத்த சகோதர சகோதரிகள் அவங்களுக்கெல்லாமும் உங்களுக்காகவும் சில விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகிற மாதிரி அமைப்புகள், அது மாதிரி விஷயங்களும் உண்டு. அதே சமயத்தில் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவரிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் வந்து வந்து போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போது குருவே பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன வருவார்னா, சில விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ண நினைக்கும் பொழுது பண விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு குடுக்கல் வாங்கல் விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டதை வந்து ரிட்டர்ன்ஸ் எடுக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, இதெல்லாமே கொஞ்சம் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி தான் இருக்குமே ஒழிய உங்களுடைய வேகத்துக்கு அது வேகமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்காது. என்ன ஒரே ஒரு விஷயம், நம்ம வந்து ஒரு சுப விரயம் செய்யலாம், லோன் விஷயங்கள் கிடைக்கும். இப்போ நம்ம ஏதோ லோன் அப்ளை பண்ணுறோம், ஒரு டாப்அப் பண்ணுறோம்னா கிடைக்குமே ஒழிய அது நீங்கள் சம்பாதிச்ச பணமாவோ ஒரு லாபம் எடுத்த பணமாவோ இருக்கக்கூடிய அமைப்புகளில் குறைவு. லோன் அது மாதிரி சில விஷயங்கள் ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நிறையா உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உண்டு. வெளிநாடு போகிறது, திடீர்னு ஒரு பயணம், அதில் ஒரு சில செலவுகள் ஆகிறது, திடீர்னு ஹாஸ்பிட்டல் செலவுகள் வர்றது, பெற்றோர்களுக்காக திடீர்னு செலவு பண்ணுறது, குறிப்பாக அம்மாவுக்கு வந்து திடீர்னு சில விஷயங்கள், அதனால் கொஞ்சம் இன்சூரன்ஸ் அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் போட்டு வச்சுக்கிறது, மெடிக்ளைம் அது மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு வச்சுக்கிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் தனத்துலேயும் அப்பப்போ பார்த்தீங்கன்னா செலவுகளும் அதிகமாக போகிறது, வருமானமும் கொஞ்சம் அப்பப்போ வந்து அப் அண்ட் டவுன் இருக்கிறதுனால கை கடிக்கக்கூடிய அமைப்புகள், கேஷ் ஃப்ளோவில் வந்து கொஞ்சம் நீங்கள் கன்சர்வேட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நம்ம செலவுகள் வந்து கைமீறி போகக்கூடிய அமைப்புகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டையே குரு பார்ப்பதனால எங்கே வந்தது, எப்படி வந்தது, எப்படி போச்சுன்னு தெரியாத அளவுக்கு கொஞ்சம் வேகமாக சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கல்யாணம் ஆகக்கூடிய விஷயங்களுக்கும் கொஞ்சம் தாமதங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க. இது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, படிப்புக்காக வெளி மாநிலம் போகிறது, படிப்புக்காக வேறு மாவட்டத்தில் போய் ஜாயின் பண்ணுறது, ஒரே இருக்கிற இடத்த விட்டு போய் படிக்கிற மாதிரி விஷயங்கள் இல்லாமல், அப்புறம் லெவன்த்து படிக்கிறாங்க, டுவெல்த்து படிக்கிறாங்க, டுவெல்த்துக்கு அப்புறம் காலேஜ் போகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் மாறி போய் படிக்கக்கூடியது. வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களுக்கு டக்குன்னு விசா கிடைக்கிறது, அது மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நிறைந்ததான ஒரு அமைப்பு தான் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. வண்டி வாகனம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க, பழுது அடைஞ்சிருந்தால் அது சரி பண்ணிக்கங்க, இல்லைன்னா அது தேவையில்லாத அதிகமான செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு.
பிரயாணங்கள் பண்ணும் பொழுது நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ராத்திரி நேரத்தில் அதிகமாக ட்ராவல் பண்ணாமல் ஓரளவுக்கு சேஃபாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவைப்படுது. இதே மாதிரி கூட்டு தொழில் இருக்கிறப்போ அக்கௌண்ட்ஸு, கணக்கு விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கக்கூடிய அமைப்புகள் நம்ம தேவைப்படும். இல்லைன்னா அந்த கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள், ஐடி துறை பிரச்சனைகள், இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் அப்பப்போ தலை தூக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஸோ நண்பர்களிடையே சில கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் கொஞ்சம் வரும். ஸோ நம்ம என்ன வந்து கரெக்டாக நம்ம பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு நம்ம நம்ம அதிகமாக எதிர்பார்த்து போகும்பொழுது சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் திருமணம், காதல் விஷயங்களும் கொஞ்சம் கைகூடக்கூடிய விஷயங்கள் உண்டு. சம்டைம்ஸ் அதுவும் கொஞ்சம் லேட் ஆகி இந்த திருமணம் ஆகிற கொஞ்சம் லேட் ஆகிறதுனால அது ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன்களே தவிர, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது, அந்த அந்த நடக்கக்கூடிய தசா புக்திகள் வந்து தசநாதன் எப்படி இருக்கிறார், புக்திநாதன் எப்படி இருக்கிறார் எல்லாம் பார்த்து இப்போ கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியோட சேர்த்தி வச்சு பார்க்கும் பொழுது நம்ம சொன்ன அந்த சாதகமான பலன்கள் எப்படி அதிகமாக போகுதா, உங்களுடைய தசாபுக்திகள் மிகவும் நன்றான தசாபுக்தி நடக்கும் பொழுது சாதகமான பலன்கள் அதிகமாகவும், ஒரு சுமாரான தசாபுக்தி நடக்கும் பொழுது நாம் சொன்ன சாதகமற்ற பலன்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் தூக்கலாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் கொண்டு இந்த கோச்சார அமைப்பும் இந்த தசாபுக்திகளும் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதம் எப்படி இருக்குது, அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக பார்த்து அடுத்த வரக்கூடிய காலகட்டம் நம்ம வாழ்க்கை எது மாதிரி திசையில் திரும்ப போகுது, எது மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கக்கூடும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிந்து அதற்கு தகுந்த மாதிரி சில முடிவுகளை சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நாம் எடுக்கும் பொழுது தீர்க்கமான சில விஷயங்கள் செய்து தேவையில்லாத பண விரயங்கள், சமய விரயங்களை தவிர்த்து நல்ல ஒரு முறையில் வெற்றி பெற முடியும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இது பொதுவான பலன்தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.